தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தீபக் பாண்டியன் ரவுடியா சமூக நீதி போராளியா? தீபக் பாண்டியன் ரவுடியா சமூக நீதி போராளியா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். தீபக் பாண்டியன் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இது நம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். தமிழகத்தில் உள்ள தமிழ் பத்திரிகைகள் தீபக் பாண்டியனை ரவுடி வெட்டி படுகொலை என்று தங்களுடைய பத்திரிகைகளிலே கருவி கருத்து தெரிவித்தார்கள். அதே போன்று நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சாட்டை துரைமுருகன் உட்பட ஒரு சிலரும் ரவுடி தீபக் பாண்டியன் என்றே வர்ணித்தனர். ஆனால் அவர் ரவுடியா சமூக நீதி போராளியா? இதுதான் கேள்வி. ரவுடி என்று சொன்னால் சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டிருக்கிறோம், அவர் தான் வந்து ரவுடி. அதாவது கள்ளச்சாராயம் காய்க்கணும், கஞ்சா விற்கணும், போதைப் பொருள் விற்கணும், இல்லை விபச்சார தொழில் நடத்தணும், இல்லாட்டினா காதை அறுத்துட்டு போகணும், கம்மலை அறுத்துட்டு போகணும், வழிப்பறி பண்ணணும். இதுதான் வந்து சமூக விரோத செயல். தண்ணியை போட்டுட்டு ஊருக்குள்ளே போய் கலவரம் பண்ணணும், அடித்து நொறுக்கணும், இதுதான் ரவுடித்தனமான செயல். தீபக் பாண்டியன் இந்த மாதிரி செயல்களில் ஈடுபட்டாரா? அவர் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சினாரா? போதைப்பொருள் கடத்தினாரா? பாலியல் தொழில் செஞ்சாரா? இல்லை வழிப்பறி எதுவும் பண்ணாரா? இல்லை தண்ணியை போட்டு அடித்து ஊரை அடித்து நொறுக்குனாரா? இந்த மாதிரி ரவுடித்தனமான செயல்களிலே ஈடுபடலையே, அப்புறம் ஏன் ரவுடின்னு சொல்கிறீங்க? அவர் ஒரு சமூக நீதி போராளி, அதை உணர்ந்துக்கோங்க. இன்னைக்கு வந்து பத்திரிகைகள் வந்து அவரை வந்து ரவுடின்னு சொல்லுதுன்னா அந்த பத்திரிகை வந்து எந்த சமூகத்தை சார்ந்தவங்க அப்படின்னு யோசித்து பார்க்கணும். பத்திரிகைகள் தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான பத்திரிகைகள் எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க நடத்துகிறாங்க அப்படிங்கிறது தெரியும். அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இன்னைக்கு தீபக் பாண்டியனை போட்டு தள்ளியிருக்காங்க. அதான் உண்மை. தீபக் பாண்டியனுடைய கொலையாளிகள் வந்து எந்த சமூகத்தை சேர்ந்தவங்களோ அந்த சமூகத்தை சேர்ந்த பத்திரிகைகள் தான் வந்து இன்னைக்கு தீபக் பாண்டியனை வந்து ரவுடி ரவுடி ரவுடின்றாங்க. அவர் மேலே கொலை கேஸ் இருக்குது, ஆனால் நிரூபிக்கப்படலை, இன்னும் நீதிமன்றம் வந்து நிரூபிக்கலை. அவர் வந்து வ வன்முறை செயலில் ஈடுபட்டதாக வந்து இது வரைக்கும் எந்த குற்றமும் கிடையாது. அவர் மேலே கொலை கேஸ் தான். அவர் வந்து வழக்கறிஞர். இன்றைக்கி வந்து தென் மாவட்டத்தில் கிராமத்தில் வந்து சாதி பாகுபாடு நிறைய இருக்குது. ஆமாம், சாதி பாகுபாடு நிறைய இருக்குது. முந்தி வந்து அடிமையாக்கிட்டு இருந்தால் அடிமையாக இருந்தாங்க, வாய் பேசி வாய் பொத்தி இருந்தாங்க, அது வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எதிர்த்து குரல் கொடுக்கும்போது, என்ன ஏன்டா நீ என்னை அடிமையாக நடத்துகிற அப்படின்னு சொல்லி குரல் கொடுக்கும்போது இந்த பிரச்சனைகள் வருது, கலவரமாக வெடிக்குது. அப்போ அடிமையாகவே இருந்து போட்டுமா? ஏன் நல்லதா? என்னை ஏன் அடிமையாக நடத்துகிறேன்னு சொல்லி அவன் வீறு கொண்டு எழுந்து எதிர்த்து கேள்வி கேட்கும்போது இந்த பிரச்சனை வருது, அடிதடி வெட்டுக்குத்து மோதல் போக்கு வருது. இன்றைக்கி வந்து தென் மாவட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கல்வியில் வந்து முன்னேறிட்டாங்க, பொருளாதாரத்தில் முன்னேற ஆரம்பிச்சிட்டாங்க.
தீபக் பாண்டியன் ஒரு வழக்கறிஞர். தன்னுடைய சமூகத்துக்கு எதிராக தீண்டாமை குற்றங்கள், அடிமைத்தனங்கள் நடக்கும்போது அவர் பொறுத்துக்காமல் அவர் குரல் கொடுக்குறாப்புல. எங்கெங்கே வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு எதிராக அநீதிகள், அக்கிரமங்கள், தீண்டாமை கொடுமைகள் நடக்குதோ அங்கே போய் குரல் கொடுத்தாப்புல. அவர் மீது கொலை வழக்கு வந்து பதிஞ்சிருக்காங்க. கொலை வழக்கு பதிஞ்சிட்டா அவர் வந்து ரவுடி ஆயிடுவாரா? ஆ? உதாரணத்துக்கு பகத்சிங் இருக்காப்புல, பாராளுமன்றத்தில் மேலே வெடிகுண்டு வீசினாப்புல, அவரையும் தியாகின்னு சொல்லி போட்டுறீங்க. வெடிகுண்டு வீசினவர் தானே பாராளுமன்றத்தில் வெடிகுண்டு வீசினாப்புல. ஆ வெடிகுண்டு வீசின குற்றம் தானே பாராளுமன்றத்தில், இந்திய பாராளுமன்றத்தில் வெடிகுண்டு வீசினாப்புல பகத்சிங்கு, அவரையும் வந்து தியாகின்னு சொல்கிறீங்க. இன்றைக்கி விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர் அவர் என்ன சொல்கிறோம், போராளி குழுக்கள். போராளி குழுக்கள்னு என்ன, ஆயுதமேந்தி போராடினார், அதனால் போராளி குழுக்கள்னு சொல்கிறீங்க. இவர் தீபக் பாண்டியன் ஆயுதமேந்தி தான் போராடி இருக்காப்புல, உடனே அவரை வந்து நீங்கள் ரவுடின்னு சொல்லிடுவீங்களா? அவரையும் நீங்கள் போராளின்னு சொல்லுங்கள். விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் வந்து ஆயுதம் ஏந்தி போராடினார்ல, அவரை போராளின்னு தானே சொல்கிறீங்க. இவரும் ஆயுதம் ஏந்தி போராடி இருக்கார்ல, தீண்டாமை கொடுமைக்கு எதிராக, அநீதிக்கு எதிராக போராடி இருக்காப்புல. அப்போ இவரையும் நீங்கள் வந்து போராளின்னு சொல்ல வேண்டியதானே? அதை விட்டுவிட்டு நீங்கள் ஏன் வந்து அவரை வந்து ரவுடின்னு சொல்கிறீங்க? ரவுடின்னு சொல்லி ஒருத்தவங்க பேரை எப்படி கெடுக்கணுமோ அதை கெடுக்க பார்க்குறது. இது சாட்டை துரைமுருகன் உள்ளிட்ட தமிழ்நாட்டில் இருக்க முக்கியமான அரசியல் தலைவர்கள் வந்து இன்றைக்கி வந்து தீபக் பாண்டியன் வந்து ரவுடி தீபக் பாண்டியன், ரவுடி தீபக் பாண்டியன் அப்படின்னு சொல்கிறது. அவங்கவுங்கள பற்றி நம்ம அலசி ஆராய்ஞ்சி வெளியில் போட்டால் தான் வந்து அவங்கவுங்க ரவுடியா, அவங்க வந்து போராளியா அப்படிங்கிறது தெரியும். சரிங்களா? இன்றைக்கி வந்து சாட்டை துரைமுருகன் வந்து அசால்ட்டாக சொல்லிட்டாப்புல, அவர் வந்து ரவுடி தீபக் பாண்டியன்ட்டு. எல்லாரும் ஒழுங்கு கிடையாது, சரிங்களா? ஆ எல்லாருமே ஒழுக்கம் கிடையாது. ஆ இன்றைக்கி வந்து அவர் பேர் என்ன, தீபக் பாண்டியன் வந்து வெட்டி படுகொலை செஞ்சுட்டாங்க. ஆயுதமேந்தி போராடி இருக்காப்புல, அவர் மேலே கொலை கேஸ் பதிவாக இருக்குது, கொலை குற்றம் நிரூபிக்கப்படவே இல்லையே. ஆ அப்புறம் எப்படி நீங்கள் அவரை வந்து ரவுடி தீபக் பாண்டியன் சொல்கிறீங்க? அவர் ஒரு சமூக நீதி போராளி. தன்னுடைய சமூகத்துக்கு எதிராக அவர் வந்து நடக்கிற அநீதிகள், அக்கிரமங்கள், தீண்டாமை கொடுமைகளுக்கு எதிராக போராடி இருக்கார். தீபக் பாண்டியன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, கண்டந்துண்டமாக ரொம்ப கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செஞ்சுருக்காங்க. சரிங்களா? இதை கண்டிக்கணும். அதை விட்டுவிட்டு உயிர் தியாகம் செய்த அந்த மாவீரனை இன்றைக்கி ரவுடின்னு சொல்லி அசிங்கப்படுத்துகிறாங்க. இதுதான் ஒரு சிலருக்கு. ஒரு சிலர் வந்து திருத்த முடியாது. ஆமாம், பணத்துக்காக வேண்டி என்ன வேணாலும் பேசுவாங்க, திருத்த முடியாது. அதனால் திருந்தாத கேஸ், அதுகளை பற்றி நம்ம வந்து பேச வேண்டிய அவசியமே கிடையாது. தீபக் பாண்டியன் ஒரு சமூக நீதி போராளி. தீபக் பாண்டியன் புதைக்கப்படவில்லை, மண்ணில் விதைக்கப்பட்டுள்ளார். இன்னும் ஆயிரம் ஆயிரம் தீபக் பாண்டியன்கள் உருவாகுவார்கள், உருவாக்கப்படுவார்கள், நிறைய பேர் வருவாங்க.